ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் வர வழியில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு, அதால் வண்டி மூவ் ஆக முடியல, கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இங்கே வந்து ஒரு இந்த தம்பி பேர் சுரேஷ். ஸோ சுரேஷ் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா போல் இந்த இடத்துல ஸ்போர்ட்ஸ் பசங்க நிறைய இருக்காங்க, பட்டு ஒரு சிலர்லாம் வந்து இந்த ட்ரக்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகிடுறாங்க. நீங்கள் வந்து அந்த ஸ்போர்ட்ஸுக்கு என்கரேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும், பசங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு ஷூஸு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு சொன்னார். ஸோ எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன், ஒரு 20-25 பேர்கிட்ட இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் இருக்காங்களா, இன்னும் நிறைய பேர்? இல்லை மாஸ்டர் உங்களுக்கு சிரமம் கொடுக்க வேணாம், ஒரு 100 பேர் 100 பேருக்கு மேலே இருக்காங்கன்னாங்க. சார் நான் சொன்னேன் இந்த 100 பேருக்கும் நம்ம பண்ணிடலாம் குழந்தைங்களுக்கு, இந்த டேட்டில் நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதால் தான் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம் குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது நம்ம வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு பசங்க, ஒரு சில பசங்க வந்து ஷூ இல்லாமலாம் கூட ஆடி இருக்காங்க. நான் அந்த வீடியோலாம் பார்த்தேன், மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ எல்லாருமே ஷூ, அந்த ட்ரெஸ்ஸு, ஃபுட்பாலுக்கு தேவையான எல்லா ஸ்போர்ட்ஸுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே பண்ணியிருக்கோம்.
எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க சார்?
ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதில் சுரேஷுக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா சுரேஷ் வந்து இதை எடுத்து நடத்தலைன்னா இந்த மாதிரி பசங்க ஸ்போர்ட்ஸில் இருக்காங்கன்னு கூட இந்த ஏரியாவில் இப்படிப்பட்ட பசங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ சுரேஷுக்கு என்னுடைய thanks சொல்லிக்கிறேன் first.
Sir, வடசென்னையில football players வந்து நிறைய இருக்காங்க.
Thank you, thank you.
அவங்களுக்கு விளையாடுறதுக்கு உண்டான சரியான கிரவுண்ட் இல்லைன்ற ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஓகே
நீங்க அந்த கிரவுண்டை ஏதாவது வாங்கி கொடுக்குற மாதிரி ஐடியா இருக்கா?
ஓகே, அது கிரவுண்டு வாங்கி கொடுக்குறதுன்னா எப்படி சார் அது?
அதாவது நீங்க தான் இடத்த வாங்கி கொடுக்கணும், ஃபுல்லா கிரவுண்டை கட்டி கொடுக்கணும்.
ஓகே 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 சொல்கிறீங்களா? அது நான் இதை பற்றி நான் யோசனை பண்ணுறேன் சார். கண்டிப்பாக நிறைய பேர் ஸ்போர்ட்ஸை பற்றி தான் மனு கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக படிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம் சார்.
சார் லாரன்ஸ் சார், நீங்க வர்ற வழியில நிறைய இடத்துல போஸ்டர்ஸ் ஒட்டிருந்தாங்க. அதுல உங்களை வந்து கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க கருப்பு எம்ஜிஆர் நீங்க நினைக்கிறீங்களா?
சார்
அது மக்களா கொடுக்குறதுங்க. அவரை சொல்றாரு, மக்களா சொல்றாங்க.
ஐயோ, ஒரு சில டைமில் வந்து மதர் தெரேசான்னு சொல்கிறாங்க, வாழும் தெய்வம்னு சொல்கிறாங்க, அவங்க அன்பால் ஏதோ சொல்கிறாங்க. அதெல்லாம் இங்கே
இல்ல, விஜயகாந்த் ஏற்கனவே கருப்பு எம்ஜிஆர்னு அவர் சொன்னாங்க.
இல்லை இல்லை சார்,
நீங்க
மக்கள் எது ஏத்துக்கிறாங்களோ அதுதான்.
சார், அவர் பேசுறது
அவர் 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 மக்கள் வந்து அன்பாக ஏதோ ஏதோ கூப்பிட்றாங்க சார் போகிற இடத்தெல்லாம். ஸோ அவங்க அன்பை நான் ஏற்றுக்கிறேன், அதை இங்கே வச்சு பண்ண தவிர அதை இங்கே வச்சு நான் தான் அதுன்னு ஆட மாட்டேன் சார்.
சார், இந்த மாற்றம்ங்கிறது 2026 தேர்தலுக்கு உண்டான அடித்தளம் நினைக்கிறேன்.
Thank you sir.
ஐயோ.
இல்ல, எம்ஜிஆர் போட்டோவோட போட்டோ முன்னாடி போடுறாங்க.
இல்லை சார், இப்போ தேர்தலுக்காகவும் இது இல்லை. இப்போ நான் உண்மையை உண்மை சொல்லட்டுமா? எல்லாருமே போகிற இடத்துல கேட்குறாங்க, இது அரசியலுக்கா இல்லை தேர்தல் வரப்போது அதுக்காக பண்ணுறீங்களான்னு. நான் போகிற இடம், சர்வீஸ் பண்ணுற எல்லா இடமும் நான் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர மாதிரி நினைக்கிறேன். அப்போது என் மனநிலைமையை நீங்கள் புரிஞ்சுங்க. நான் இப்போ இங்கே வந்துட்டு போகிறது ஒரு கோவில், அவ்வளோதான். எங்கே போய் யார் வீட்டுக்கு சேவை பண்ணாலும் நான் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றதா தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
சார் அனைத்து
திருப்பதியில் போய் உண்டியலுக்கு பணம் போடுவான்ல, அந்த மாதிரி இங்கே வந்து மக்களுக்கு பண்ணுறோம் சர்வீஸ், அவ்வளோதான்.
சார் அத்தனை எல்லா மாவட்டங்களுக்கும் இதை கொண்டு போக போறீங்களா தமிழ்நாட்டுல?
இல்லை சார், இந்த டிராக்டர் 10 மாவட்டங்களுக்கு கொடுத்தேன்ல, அடுத்தது தையல் மிஷின் வந்து விதவை பெண்கள் தையல் மிஷின் நிறைய கேட்குறாங்க. ஒரு 500 தையல் மிஷின் கொடுக்கலான் இருக்கோம் நெக்ஸ்ட். அதான்
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் ஸ்கூல்ஸ்ல போதைக்கு நிறைய அடிக்ட் ஆகிட்டு ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் சொல்றாங்க. நீங்க ஏதாவது அதுக்கு ஏதாவது முன்னெடுப்பு?
ஆமாம் சார், வந்தது காரணமே குழந்தைங்க வந்து போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்கன்னு தம்பி சொன்னா போல. சுரேஷ் வந்து ஸ்கூலில் படிக்கிற பசங்க பேக்லலாம் இருக்குது சார், அது நிறைய அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணால் ஸ்போர்ட்ஸுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னதால தான் இங்கே வந்ததே நான். ஸோ இப்போ இருக்கிற பசங்க அந்த கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் போகாமல் ஸ்போர்ட்ஸு தாங்க உடம்ப நல்லா வச்சுக்க. இது வரைக்கும் நம்ம வந்து தெம்பாக இருக்கோம்னா ஸோ டான்ஸு தான். ஸோ டான்ஸும் ஒரு மாதிரி ஸ்போர்ட்ஸு தான். ஸோ ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணுங்கள் பசங்க. இந்த மாதிரி கெட்ட பழக்கத்துக்கு அடிக்ட் ஆவானா இங்கெல்லாம் நம்மள மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணும்போது பசங்களுக்கு இன்னும் உற்சாகமாக இருக்கும்.
இல்ல, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் தமிழ்நாட்டில் அதிகமாயிடுச்சுன்னு சொல்றாங்க. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல தான் பண்ணி பார்க்க முடியும்.
அதான் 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 அது அது பண்ணுறாங்க இருக்குன்னு சொல்கிறாங்க சார். அது வந்து சரியாகும்னு நானும் நம்புகிறேன் எல்லாரும் மாதிரியும். Thank you sir.
sir, இப்போ June 4 யாருக்கு வாழ்த்து சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
யாருக்கு?
வாழ்த்து சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க?
எல்லாருக்கும், ஜெயிக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்து.
ஜெயிக்கிறவங்களுக்கு மட்டுமா?
ஜெயிக்க போகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு கருத்து கணிப்பு முடிவுகள்லாம் வந்திருக்கு.
தோக்குறவங்களுக்கு வாழ்த்து இல்லை.
இல்லை, தோத்தவங்களுக்கு அடுத்து ஜெயிக்கிறதுக்காக வாழ்த்து. Thank you, thank you. இல்லை, அரசியல் ரீதியாக நான் எந்த கருத்தையும் அரசியல் ரீதியாக எந்த கருத்தும் சொல்ல விரும்பலண்ணா. தேங்க்யூண்ணே. அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, நீங்களாம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.